வணக்கம், நான் டாக்டர் செந்தில் பேசுகிறேன். இன்றைக்கி மார்னிங் வந்து எனக்கு ஒரு ஃபோன் வந்ததுங்க. என்னோடய கசின் அந்த லைனில் இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, எங்கள் அப்பாவுக்கு இமீடியட்டாக சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சென்னையில் இருக்க பெரிய மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாங்க. ஒரு செகண்ட் ஒப்பீனியன் வேணும்னு கேட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சர்ஜரி பண்ணுறதுக்கு முன்னாடி சில டெஸ்ட் இன்வெஸ்டிகேஷன்ஸ்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னாங்க. அந்த இன்வெஸ்டிகேஷன்ஸை பற்றி விசாரிக்கும் போது டோட்டலாக பதினெட்டாயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சு ரூபா, அதாவது eighteen thousand six twenty five rupees ஆகுது. எங்களால் அவ்வளோ முடியல, ஸோ வேறு எங்கேயாவது இதை பண்ண முடியுமா, கம்மியான ரேட்டில் பண்ண முடியுமான்னு என்ன கேட்டாங்க. So I did a comparative analysis and I requested to come to another hospital. அங்கே பண்ண டெஸ்ட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி ஒனுக்கு பண்ணோங்க. And eighteen thousand six twenty five test வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு பண்ணோம் நாங்கள். சென்னையில் தான் இருந்தது அதே ஹாஸ்பிட்டல். ரெண்டு ஹாஸ்பிட்டல் சென்னையில் தான் இருக்குது. ரெண்டுமே என்ஏபிஎல் அக்ரிடேட்டட் தான். ஸோ குவாலிட்டி வைஸாவோ எதுவுமே பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. ஸோ ஒரு ஒரு டெஸ்ட்டில் மட்டும், இந்த இன்வெஸ்டிகேஷன்ஸில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பதிமூணாயிரம் ரூபாய் அவங்களால சேவ் பண்ண முடிஞ்சுது. எனக்கே இது ஷாக்கிங்காக இருந்தது ஆக்சுவலாக. ஏன்னா சென்னையில் இருக்க இருபது வருஷமாக இருக்கிற எனக்கே வந்து இவ்வளோ பெரிய டிஃப்ரென்சஸ் இருக்குமான்றதுனால நான் being a doctor myself commonly done test ஒரு இருபது டெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு கம்பேரிட்டிவ் அனாலிசிஸ் மாதிரி பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு, ஸோ நான் எங்கே டெஸ்ட் அவங்களுக்கு பண்ணணும் அந்த ஹாஸ்பிட்டல் கூட சென்னையில் இருக்க நாலு பெரிய ஹாஸ்பிட்டல்ஸை வந்து அவங்களோட ரேட்ஸை கலெக்ட் பண்ணிவிட்டு ஒரு கம்பேரிட்டிவ் அனாலிசிஸ் பண்ணியிருக்கேங்க. அதை உங்களுக்கு இப்போ அந்த ஸ்க்ரீனில் காமிக்கிறேன். ஸோ இந்த ஸ்க்ரீனில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஹாஸ்பிட்டலோட நேம் மென்ஷன் பண்ணல. ஏன்னா நீங்கள் நெக்ஸ்ட் டைம் எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் நீங்கள் இந்த டெஸ்ட்டை வச்சுட்டு ரேட்டு கேட்டிங்கன்னா நீங்களே அதை அவங்க கிட்டேருந்து வாங்கிக்கலாம் ஆக்சுவலாக. ஸோ இந்த ரேட்ஸ் கரெக்டாக கரெக்ட் இல்லையான்னு அது உங்களுக்கே தெரியும். ஸோ இதை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு அது அதிகமாக இல்லைங்க, நாலு மடங்கு அஞ்சு மடங்கு அதிகமாக இருக்குங்க. Because NABL accreditation இருக்குது, எல்லாமே இருக்குது ஆக்சுவலாக. பெருசாக வந்து பெரிய டிஃப்ரென்சஸ் கிடையாது. அதே எக்யூப்மெண்ட்ஸ் தான், அதே மிஷின்ஸ் தான், அதே ரியேஜென்ட்ஸ் தான், அதே கன்சியூமபிள்ஸ் தான். பட் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வந்து இந்த லேப் இன்வெஸ்டிகேஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ டிஃப்ரென்ஸாக இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான். நெக்ஸ்ட் டைம் உங்கள் ஃபேமிலியில் இல்லை உங்களுக்கு யாராவது ஒரு மாஸ்டர் செக்கப் எடுக்கணும், ஒரு டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் எனக்கு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு என்ன ரேட் அப்படின்றத நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். அதை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு எங்கே பெட்டராக இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் பண்ணிவிடுங்க. So if you can save at least fifty percentage or sixty percentage அப்படின்னும் போது என்ன தான் அஃபோர்டபுளாக இருந்தாலும் நம்ம எங்கே அது காசை வந்து அனாவசியமாக செலவு பண்ணணும். அதுதான் என்னோட இந்த வீடியோவோட பதிவு. இது வந்து அட்மிஷன் ஆகிறதுக்கு முன்னாடிங்க. அட்மிஷன் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த சர்ஜரி பண்ணுறதுக்கு முன்னாடி இன்வெஸ்டிகேஷன்ஸ் எடுக்கிறதுலாம் இன்சூரன்ஸில் கவர் ஆகாது. அது வந்து இந்த பிரச்சனைகள்லாம் நடக்குது. ஸோ இதே அட்மிட் ஆகிட்டீங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அப்போ எப்படி டாக்டர் லேப் இன்வெஸ்டிகேஷன்ஸ்லாம் எப்படி டாக்டர் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கேயுமே சில பிரச்சனைகள் இருக்குங்க. நீங்கள் எந்த ரூமில் அட்மிட் ஆகுறீங்கன்றதை பொறுத்து உங்களோட லேப் ரேட்ஸ் வந்து வேறுபடுதுங்க. அது நிறைய பேருக்கு தெரிகிறது கிடையாது. ஹாஸ்பிட்டல் ஃபீல்டில் இருக்கவங்கக்கிட்ட எல்லாருக்குமே தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஓபியாக வந்து பண்ணுறீங்க நூறுரூபா ஒரு டெஸ்ட் அப்படின்னா அதே ஜென்ரல் வார்டில் பண்ணும்போது நூற்றி பத்து ரூபா ஆகுதுங்க. செமி ப்ரைவேட்டில் பண்ணும்போது நூற்றி இருபது ரூபா, ப்ரைவேட் ரூமில் பண்ணும்போது நூற்றி நாற்பது ரூபா, ஷூட் ரூமில் பண்ணும்போது நூற்றி ஐம்பது ரூபா, டீலக்ஸ் ரூமில் பண்ணும்போது நூற்றி அறுபது ரூபா, ஐசியூவில் பண்ணும்போது இரநூறுபா ஆகுது. ஒரு எக்ஸ்ரே நீ எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த எக்ஸ்ரேவோட ரேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து வேரி ஆகுது. அதோட டேப்லெட் காலமும் நான் போடுறேன். ஸோ நூறுரூபா டெஸ்ட் இப்படி வேரி ஆச்சுன்னா பரவாயில்லைங்க. இதே ஒரு பத்தாயிரரூபா இருக்கிற டெஸ்ட்டோ இல்லை ஒரு எட்டாயிரரூபா இருக்கிற டெஸ்ட்டும் அதுவுமே பார்த்தீங்கன்னா ப்ரொபோர்ஷனேட்டாக இப்படி இன்க்ரீஸ் ஆகுதுங்க. ஸோ இது யாருக்கு பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஐபியில் வந்து அட்மிட் ஆகுறீங்க, இன்பேஷண்ட்டாக போய் உங்கள் அப்பாவையோ அம்மாவையோ அட்மிட் பண்ணும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களோட இன்சூரன்ஸ் வச்சுருக்கீங்க. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்சூரன்ஸ் உங்களுக்கு எவ்வளோ கவரேஜ் இருக்குன்னு கேட்பாங்க. உங்கள் ஃபைவ் லேக்ஸ் கவரேஜ் இருக்குன்னா அந்த ஒரு பர்சன்டேஜ் வந்து உங்களோட ரூம் ரெண்ட் கவரேஜ் இருக்கும். ஃபைவ் தௌசண்ட் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஃபோர் தௌசண்ட் ரூம் செமி ப்ரைவேட்டுக்கு இல்லாமல் ஃபைவ் தௌசண்ட் ரூம் தான் எலிஜிபிலிட்டி இருக்கேன்னு அதை எடுக்கும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இன்வெஸ்டிகேஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த செமி ப்ரைவேட் ரூமுக்கும் ப்ரைவேட் ரூமுக்கும் பயங்கர டிஃப்ரென்சஸ் இருக்கும். அது மட்டுமே ஒரு முப்பது நாற்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணி விட்டுரும் ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் பில்லில். ஸோ இது வந்து நிறைய பேருக்கு தெரியல. ஸோ நீங்கள் தெரிஞ்சு ஓகே டாக்டர் எனக்கு தெரியும் இந்த ரேட்லாம் இன்க்ரீஸ் ஆகுது, எனக்கு அதெல்லாம் தெரியும், நீங்கள் போய் அக்செப்ட் பண்ணிவிட்டு அட்மிட் ஆகுறீங்க அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாதுங்க. பட் இது வந்து இக்னோரண்ட்டாக போயிட்டு நிறைய பேர் வந்து போயிட்டு அட்மிட் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபீல் பண்ணுறாங்க, இன்சூரன்ஸில் கவர் ஆகலை, இன்சூரன்ஸ்க்கு மேலே நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா ஆயிடுச்சு அப்படின்றது கஷ்டப்படுறாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஸோ எங்கே டாக்டர் இந்த இவ்வளோ கம்மியாக இன்வெஸ்டிகேஷன்ஸ் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை வந்து நீங்கள் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நான் டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன் நான். So thank you. This information is very crucial. இது யார்கிட்டும் ஷேர் பண்ணாதீங்க. இல்லைங்க சும்மா சொன்னாங்க, இது கண்டிப்பாக நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுவீங்கன்னு தெரியும். ஏன்னா நான் கம்பேரிட்டிவ் ஸ்டடி பண்ணி உங்களுக்கு இந்த டேபிள் காலம் இது எல்லாமே போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் டைம் ஹாஸ்பிட்டல்ஸ்குள்ளே போகும்போது இது இருக்கான்னு கேளுங்க, டெஃபினட்டாக அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஆமாங்க இது இருக்குங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அட்மிட் ஆகிக்கலாம். Thank you. Doctor Senthil signing off.